இந்த காலத்துல கோயம்புத்தூர்ல சொந்த வீடு வாங்குறது எவ்வளவு பெரிய விஷயங்க அப்படின்னு சொல்றவங்க கிட்ட போய் சொல்லுங்க, 19 லட்சத்துல நம்ம கோயம்புத்தூர்ல ஒரு பிரீமியம் வில்லா இருக்குன்னு. அட ஆமாங்க, கோயம்புத்தூரோட முக்கிய பகுதியான மத்தம்பாளையம்ல 225 DTCP approval பெற்ற வீடு மனைகள் ரெடியா இருக்கு. Welcome to Prestige Town. நம்ம பிரஸ்டீஜ் டவுன்ல இருந்து 5 மினிட்ஸ்ல ஸ்கூல், 10 மினிட்ஸ்ல ஐடி கம்பெனின்னு நம்ம கண்ணு கெட்டுற தூரத்துல கை கெட்டின மாதிரி நமக்கு தேவையான எல்லாமே இருக்கு. Mettupalayam Ooty main road, Karamadai airport main road, இதெல்லாமே வெறும் 5 மினிட்ஸ் தாங்க. LMW and recall எல்லாம் வெறும் 15 மினிட்ஸ் தான். அது மட்டும் இல்லைங்க, 33 அடி அகலமான டார் ரோட், குறிப்பிட்ட இடைவேளையில் மரங்கள், 40,000 லிட்டர் கெப்பாசிட்டி உள்ள water tank, solar street lights, 24/7 CCTV வசதி, வாக்கிங் போக வாக்கிங் ட்ராக், குழந்தைங்களுக்கு சில்ட்ரன்ஸ் பார்க்னு எல்லாமே இருக்குங்க. 19 லட்சத்துல ஆரம்பிச்சு 48 லட்சத்துக்குள்ள 1 BHK, 2 BHK, 3 BHK, 4 BHKன்னு உங்களோட பட்ஜெட்ல பிரீமியம் வீடுகளை கொடுக்குறாங்க நம்ம பிரஸ்டீஜ் டவுன்ல. பிரஸ்டீஜ் டவுன்ல கால வைங்க, பிரஸ்டீஜியஸா ஃபீல் பண்ணுங்க. சோ எதுவும் யோசிக்காம இப்பவே உங்க கனவு இல்லத்தை புக் பண்ணுங்க. சந்தோஷமா சொந்த வீடோட சாவியை வாங்குங்க.